طلع البدر علينا من ثنيات الوداع.
وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا سيدي يا رسول الله خذ بيدي، ما لي سواك ولا ألوي إلى أحد، فأنت نور الهدى في كل كائنة وأنت سر الندى يا خير معتمدي. لا وسيلة إلا أنت يا سيدي يا رسول الله صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد منبع العلم والحلم والحكم وعلى آله وصحبه أجمعين. وقال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. وقال النبي صلى الله عليه وسلم: من أراد أن ينظر إلى ميت يمشي على وجه الأرض فلينظر إلى أبي بكر الصديق رضي الله عنه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹிற்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபிகள், தாபியன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், வலிமார்கள் இன்னும் நம் அனைவர்களின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அருமையானவர்களே, அல்லாஹ்வினுடைய அச்சம் என்கின்ற அந்த தலைப்பிலே நாம் இங்கு கொஞ்சம் பகிர்ந்து பகிர்ந்து கொள்வோம். அல்லாஹ்வினுடைய அச்சம் என்பது, அல்லாஹ்வை அஞ்சுவது என்பது நமது மார்க்கத்திலே ஒரு பெரிய அந்தஸ்தாகும். அல்லாஹ்வை அஞ்சுவது என்பது, அல்லாஹ்வை பயப்படுவது என்பது ஈமானின் படித்தரங்களில் உயர்தரமான படித்தரமாக அமைகிறது. அல்லாஹ்வை அஞ்சுவதன் மூலம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏராளமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அல்லாஹ்வை பயம் கொள்வதன் மூலம் ஒரு மனிதனின் உள்ளத்தில் ஏராளமான பலனை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ்வை அஞ்சுவது என்பது உள்ளம் சார்ந்த வணக்கமாக இருக்கிறது. எனவே எனவே நாம் அல்லாஹ்வை உள்ளத்தால் நாம் அவனை பயந்து வெளி உறுப்புகளால் நாம் அதை செயல்முறைப்படுத்த வேண்டும். அல்லாஹ் தடுத்த ஹராமான விஷயங்களில் நம்மை நாம் ஈடுபடுத்தக்கூடாது. அப்படி ஈடுபடுத்தாமல் இருப்பதுதான் எல்லா மனிதனுக்கும் ஃபர்து ஐனாக இருக்கிறது. ஃபர்து ஐன் என்றால் என்ன? ஃபர்து ஐன் என்றால் ஒவ்வொரு தனி மனிதனும் கட்டாயம் செய்தாக வேண்டும். இதற்கு தான் ஃபர்து ஐன் என்று சொல்வார்கள். அல்லாஹ்வும் குர்ஆனில் அதைத்தான் சொன்னான். ஃபலா தகாஃபூஹும் வகாஃபூனி, அல்லாஹ்வாகிய என்னை மட்டும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், வேறு யாவருக்கும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளாதீர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். அல்லாஹ்வை சஹாபிகள் அல்லாஹ்வை சஹாபிகள் எப்படி பயந்து தன் வாழ்வை கழித்தார்கள், ஆனால் நாம் எப்படி நம்முடைய வாழ்வை கழித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டிய அவசியமான விஷயமாக இருக்கிறது. சஹாபிகளுக்கு அல்லாஹ்வினுடைய வாக்குறுதிகள் பற்றி சொல்லப்பட்டால் அவர்களுக்கு ஈமான் அதிகமாகும். அல்லாஹ் சொன்னான் அல்லவா, வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா. அல்லாஹ்வினுடைய வசனங்கள் சஹாபிகளுக்கு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் தோழர்களுக்கு அல்லாஹ்வினுடைய வசனங்கள் கூறப்படுகின்ற பொழுது ஸாதத்துஹும் ஈமானா, அவர்களுக்கு ஈமான் அதிகமாகும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான். நமக்கும் அல்லாஹ் குர்ஆனில் அல்லாஹ்வினுடைய வாக்குறுதிகள் நமக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய ஈமான் அதிகமாகிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. நாம் அல்லாஹ்வினுடைய அச்சமின்றி இருப்பதால் தான், அல்லாஹ்வினுடைய பயமின்றி நம்முடைய வாழ்வை நாம் கழிப்பதால் தான் அல்லாஹ்வினுடைய உதவிகள் நமக்கு கிடைக்காமல் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் அவர்களை பின்பற்றிய வாழ்ந்த உத்தம திரு தோழர்களான அருமை சஹாபிகளுக்கும் அல்லாஹ்வினுடைய வாக்குறுதிகள் உண்மையாக அவர்களுடைய வாழ்வில் நிறைவேற்றப்பட்டது. அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து ஏராளமான உதவிகளை அவர்கள் பெற்றார்கள். அவர்கள் அல்லாஹ்வை முழுமையாக பயம் கொண்டு தன் வாழ்வை கழித்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லம்மஷ்தத்த பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜ்உஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறுதி தருவாயிலே இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு மரணத்தினுடைய வேதனை அதிகமான பொழுது கீல லஹு ஃபிஸ் ஸலாத்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக வேண்டி தொழுகையை எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த அருமை திரு தோழர்களான சஹாபிகளில் ஒருவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் சென்று சொன்னார்கள், நாயகமே, நீங்கள் தொழு நீங்கள் தொழுகை வைப்பீர்கள் என்பதை எதிர்பார்த்து சஹாபிகள் எதிர்நோக்கி இருக்கிறார்கள், என்ன செய்ய வேண்டும் என்பதை போன்று கேள்வி கேட்ட பொழுது ஃபகால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முரு அபா பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, சித்தீக் நாயகத்தை நீங்கள் ஏவுங்கள், ஃபல் யுஸல்லி பின்னாசி, சித்தீக் நாயகம் அவர்கள் தோழர்களுக்கு தொழுகை வைக்கட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தினுடைய கடைசி வேதனைகளில் இருக்கின்ற பொழுது ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இன்ன அபா பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரஜுலுன் ரகீகுன், நாயகமே நாயகமே அவர்கள் மிருதுவான மனிதர், எனவே இதா கரஅல் குர்ஆன கலபஹுல் புகா, நாயகமே அவர்கள் குர்ஆனை அல்லாஹ்வினுடைய வேதத்தை அவர்கள் தொழுகையிலே ஓதுகின்ற பொழுது கலபஹுல் புகா, அல்லாஹ்வினுடைய அச்சத்தின் காரணமாக அவர்களுக்கு அழுகை அவர்களை மிகைத்துவிடும் என்று சொன்னார்கள் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அருமையானவர்களே, அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அல்லாஹ்வை அதிகமாக பயந்தார்கள்.
அல்லாஹ்வினுடைய பயத்தின் உச்சத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சொன்னார்கள் சித்தீக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், லைத்தனி குன்து ஷஜரத்தன் துஅபது சும்ம தூக்கல். நான் மக்களால் ஒடிக்கப்பட்டு, நான் மக்களால் ஒடிக்கப்பட்டு சாப்பிடப்படும் மரமாக நான் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் அருமை சித்தீக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த வார்த்தையை சொன்னவர்கள் என்னை போன்றும் உங்களை போன்றும் உண்டான சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லாஹ்வால் சிறப்பு பெயர் குர்ஆனிலே சூட்டப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் நாவிலிருந்து சித்தீக் என்று போற்றப்பட்ட அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்கிறார்கள், லைத்தனி குன்து ஷஜரத்தன் துஅபது என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்வை எவ்வளவு அதிகம் பயந்திருப்பார்கள் என்பதை நாம் நன்கு புரிய வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி. நாயகமே, நீங்கள் சஹாபிகளுக்கு சொல்லுங்கள், மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் நேசிப்பவர்களா? அப்படி என்றால் ஃபத்தபிஊனி, இறை தூதராகிய என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். யுஹ்பிபுக்கும் அல்லாஹ், என்னை நீங்கள் பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். என்னை என்னை நீங்கள் பின்பற்றுவதன் மூலம் அல்லாஹ் உங்களுக்கு கிடைப்பான் என்கின்ற அந்த வசனத்தை அருமை திரு தோழர்களான சஹாபிகளுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காண்பித்தார்கள். இந்த வசனத்திற்கு ஏராளமான சஹாபிகள் முன் உதாரணமாக அந்த அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் காலகட்டத்திலே வாழ்ந்தாலும் கூட எல்லா சஹாபிகளை விடவும் அனைவரை விடவும் எல்லா சஹாபிகளை விடவும் முன் உதாரணமாக முதல் நபராக திகழ்ந்தவர்கள் அந்த அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். எனவேதான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு கட்டத்திலே இப்படி சொன்னார்கள், மன் அராத ஐ யன்துர இலா மை மன் அராத ஐ யன்துர இலா மையித்தின் யம்ஷி அலா வஜ்ஹில் அர்தி ஃபல்யன்துர் இலா அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. நீங்கள் நடமாடும் மையத்தை நீங்கள் பார்க்க விரும்பி விரும்புகிறீர்களா? சித்தீக் நாயகத்தை பாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை குறித்து நடமாடும் மையத் என்று சஹாபிகளுக்கு பிரகடனப்படுத்தினார்கள். அருமையானவர்களே, சித்தீக் நாயகத்தை பார்த்து மையத் என்று சொன்னார்களே, என்ன காரணம்? ஏனென்றால் மையத் என்றால் மையத் என்று நாம் யாருக்கு சொல்வோம்? மையத் என்று யாருக்கு சொல்வோம் என்றால், ஒருவர் தன்னுடைய சுய விருப்பத்தின்படி எந்த ஒன்றையும் செய்ய முடியாத அந்த மனிதருக்குத்தான் நாம் மையத் என்று சொல்வோம். இந்த உலகத்தில் ஒருவர் இறந்து விட்டதற்கு பிறகு எப்படி அந்த இறந்துவிட்ட அந்த மனிதர் குளிப்பாட்டுபவருடைய அந்த கையிலே எப்படி அவர் குளிப்பாட்டுபவர் நாடுகிறாரோ அப்படித்தான் தன்னை அந்த மையத்தை மாற்றிக்கொள்ளும். தன்னுடைய சுய விருப்பத்தின்படி எந்த ஒன்றையும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அந்த ஒருவருக்குத்தான் மையத் என்று சொல்வோம். ஆனால் இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை குறித்து மையத் என்று சொன்னார்களே, என்ன காரணம் தெரியுமா? அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நடமாடும் மையத்தாக இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு விளக்கம் சொல்கிறார்கள். சொன்னார்கள் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், மாலி அஹதின் இன்தனா யதுன் இல்லா வகத் காஃபைனாஹு மா ஹலா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. எனக்கு உபகாரம் செய்த எல்லா மனிதருக்கும் எல்லா சஹாபிகளுக்கும் நான் பிரதி உபகாரம் செய்து விட்டேன், அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தவிர என்று சொன்னார்கள் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஏங்க, நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் யாருக்கும் பிரதி உபகாரம் செய்ய முடியாத என்ன? அவர்கள் நினைத்தால் எல்லா மனிதருக்கும் என்ன, இந்த உலகத்தில் உள்ள உயிருள்ள உயிரற்ற அனைத்து வஸ்துக்களுக்கும் அவர்கள் நினைத்தால் பிரதி உபகாரம் செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட அந்த அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அருமை அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு என்னால் இந்த உலகத்திலே பிரதிபகாரம் செய்ய இயலவில்லை என்று சொன்னார்களே, என்ன காரணம் தெரியுமா? அதை பற்றி சொன்னால் விரிவாக சொல்லும். எனவே இந்த தலைப்புக்கு தோதுவாக நான் இங்கு சுருக்குகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு நான் பிரதியுபகாரம் இந்த உலகத்திலே செய்யவில்லை. ஃபஇன்ன லஹு இன்தனா யதன் யுகாஃபிஹி அல்லாஹு பிஹா யௌமல் கியாமா. அல்லாஹ் எனக்கு சக்தி தருகின்ற பொழுது, நாளை மறுமை நாளிலே எல்லா மனிதர்களையும் எழுப்பி எழுப்புகின்ற பொழுது, அல்லாஹ் எனக்கு ஆற்றல் அளிக்கின்ற பொழுது, அந்த அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு நான் பிரதி உபகாரம் செய்வேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அடுத்துதான் இந்த தலைப்புக்கு தோதுவான ஒரு இது இருக்கிறது. அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமா நஃபஅனி மாலு அஹதின் கத்து மா நஃபஅனி மாலு அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். நான் சித்தீக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் பொருளின் பொருளை கொண்டு நான் பயன்பெற்றதை போன்று இந்த உலகத்திலே யாருடைய பொருளை கொண்டும் நான் பயன்பெறவில்லை என்று சொன்னார்கள் அருமை அபூபக்கர் அருமை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அருமையானவர்களே, இந்த வார்த்தையை என்னிடத்திலும் உங்களிடத்திலும் சொன்னால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்முடைய பொருளை கொண்டு ஆனந்தம் அடைகிறார்கள், சந்தோஷம் அடைகிறார்கள், குதூகலம் அடைகிறார்கள் என்று என்று நாம் நினைத்து அவர்கள் சொல்கின்ற அந்த வார்த்தையை கொண்டு நாம் சந்தோஷம் அடைவோம். அப்படி சந்தோஷம் அடைவதில் எந்த விதமான குற்றமும் இல்லை. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? சொன்னார்கள், ஃபபகா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, சித்திக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அழுதார்கள். ஏன் அழுதார்கள் தெரியுமா? சொன்னார்கள், வகால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அச்சு அவ அவடுகளை எல்லாம் அச்சு எல்லா விஷயங்களையும் பின்பற்றி வாழ்ந்த அந்த அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அழுதனுடைய காரணத்தையும் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். நாயகமே, வமா அன வமாலி இல்லா லக, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எனது பொருளும் எனது உடலும் எல்லா அனைத்தும் உங்களுக்கு மட்டும்தான் அர்ப்பணம் நாயகமே என்று சொல்லி அதன் காரணமாகத்தானே அவர்கள் அழுதார்கள் என்பதை நாம் இங்கு புரிய வேண்டும். அருமையான பெருமக்களே, இந்த வார்த்தையை சொன்னதற்கு அடுத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மாறினார்கள் தெரியுமா? எப்படி அவர்கள் தன்னை மாற்றிக்கொண்டார்கள் தெரியுமா? கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்தி ஃபீ மாலி அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கமா யக்தி ஃபீ மாலி நஃப்ஸிஹி. தன் பொருளை, தனது செல்வத்தை எப்படி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப பயன்படுத்துபவர்களாக இருந்தார்களோ அப்படியே அருமை அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் செல்வத்தையும் பயன்படுத்துபவர்களாக மாறினார்கள் என்று சயீத் இப்னு முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். பார்த்தீர்களா? தனது உடல் உணர்வு என அனைத்தையும் அல்லாஹ்வின் ரசூலுக்காக அர்ப்பணித்ததன் விளைவாகத்தான் அருமை அருமை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சித்திக் நாயகத்தை பார்த்து நடமாடும் மையத் என்று சொன்னார்கள். எந்த ஒன்றையும் தனது பொருள் மட்டும் என்று நினைத்து எந்த ஒன்றையும் அவர்கள் சொல்பவர்கள் அல்ல. அப்படிப்பட்ட அந்த அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேசத்தை, முழு நேசத்தையும் ஒரு சேர பெற்ற, இந்த உலகத்திலே வாழ்ந்த எல்லா சிறப்புகளையும் பெற்ற எல்லா நபிமார்களுக்கும் அடுத்து இந்த உலகத்திலே சிறப்பிற்குரிய ஒரு புனிதராக வாழ்ந்த அந்த அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தான் சொல்கிறார்கள், லைத்தனி குன்து ஷஜரத்தன் துஅகது சும்ம தூக்கல், நான் மக்களால் ஒழிக்கப்பட்டு சாப்பிடப்படும் மரமாக நான் இந்த உலகத்திலே இருந்திருக்க வேண்டுமே என்று சொன்னார்கள் அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அருமையானவர்களே, சித்திக் நாயகத்தினுடைய சிறப்புகளை மாத்திரம் நான் சொல்வதாக இருந்தால் சொல்லிக்கொண்டே செல்லலாம். எப்படி அவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்த மதீனாவிலே அவர்கள் எப்படி மௌத்தாகி, மதீனாவிலே எப்படி மௌத்தாகி, மதீனாவிலே அதிலும் குறிப்பாக மஸ்ஜிது நபவியிலே, அதிலும் குறிப்பாக ரவுதாவிலே, அதிலும் மிக மிக குறிப்பாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அருகாமையிலே அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பதை குறித்து ஆச்சரியமான நிகழ்வுகள் இருக்கிறது. அதை சொன்னால் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் அதிகமாகிவிடும், எனவே சுருக்குகிறேன். அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இப்படி அல்லாஹ்வுடைய ரசூலின் நேசத்தை பெற்ற அந்த அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அல்லாஹ்வுடைய நேசத்தையும் பெற்றார்கள். அருமை அபூப அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் நேசத்தையும் பெற்றாலும் கூட அல்லாஹ்விற்கு பயந்துதான் தன் வாழ்வை கழித்தவர்களாக இருந்தார்கள் அருமை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அருமையானவர்களே, எப்படி சித்திக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அல்லாஹ்வை பயந்து இந்த உலகத்திலே தன் வாழ்வை கழித்தார்களோ, அதே போன்றுதான் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் இந்த உலகத்திலே அல்லாஹ்வினுடைய அச்சத்தால் தன் வாழ்வை கழித்தார்கள். எந்த உமர் நாயகம் அவங்க அவர்கள் எந்த நாவிலே அல்லாஹ் பேசுகிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களோ, அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எந்த பாதையிலே உமர் நாயகம் சென்றால் அந்த பாதையிலே ஷைத்தான் நடப்பதற்கு அவனுக்கு திராணி இருக்காதோ, அப்படிப்பட்ட அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இப்படியாக பல சிறப்புகளை தனக்கென்று சொந்தமாக்கி கொண்ட அந்த ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அல்லாஹ்வின் மீது அச்சம் கொண்டு அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், லவ் நாதா முனாதி மினஸ் ஸமா, வானத்திலிருந்து நாம் இந்த உலகத்தில் மரணத்தை விட்டு இறந்ததற்கு பிறகு வானத்தினுடைய இந்த மலக்கு ஒரு மலக்கு வானத்தினுடைய அந்த அழைப்பாளர் அழைத்து, யா அய்யுஹன் நாஸ், ஓ மக்களே, இன்னக்கும் தாஹிலூனல் ஜன்னத்து குல்லுக்கும் அஜ்மஊன், நீங்கள் அனைவர்களும் சொர்க்கத்திற்கு நுழைந்து விடுங்கள். இல்லா ரஜுலன் வாஹிதா, ஒரே ஒரு மனிதர் மட்டும்தான் சுவனத்திற்கு நுழையக்கூடாது என்ற அந்த வானவர் சொன்னால், லஹிப்து அன் அகூன ஹுவ, அந்த ஒரு நபராக நான் மாறி விடுவேனோ என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அல்லாஹ்வினுடைய அச்சத்தால் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னார்கள். மேலும் அடுத்தபடியாக சொன்னார்கள், வலவு நாதா முனாதின் ஐயுஹன் நாஸ், வானத்தினுடைய அழைப்பாளர் அழைத்து, ஓ மக்களே, இன்னக்கும் தாஹிலூனன் நார், நீங்கள் அனைவர்களும் நரகத்திலே நுழைந்து விடுங்கள். இல்லா ரஜுலன் வாஹிதா, ஒரே ஒரு மனிதர் மாத்திரம் சுவனத்திற்கு செல் என்றே அந்த வானத்தினுடைய அழைப்பாளர் அழைத்து அந்த வார்த்தையை சொன்னால், லரஜவுது ஐ யகூன ஐ அன் அகூன ஹுவ, அந்த சுவனத்திற்கு செல்லும் ஒரு நபராக நான் இருக்க வேண்டுமே, இதனை நான் ஆதரவு வைக்கிறேன் என்று சொன்னார்கள் ஹன்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். யாருங்க இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்? சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டவர்களில் பத்து நபர்களில் முதல் இரண்டாவது நபராக திகழும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இப்படி எல்லா சிறப்புகளையும் இந்த உலகத்திலே தனக்கென்று அமைத்துக் கொண்டாலும் அல்லாஹ்வினுடைய அச்சத்தால் அவர்கள் சொன்னார்கள், நான் நான் அந்த ஒரு நபராக இருக்க வேண்டுமே என்று அல்லாஹ்வினுடைய அச்சத்தை இங்கு வெளிப்படுத்துகிறார்கள். இப்படி எல்லா சஹாபிகளும் எப்படி உமர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், எப்படி சித்திக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அல்லாஹ்வை பயந்து தன் வாழ்வை கழித்தார்களோ, அப்படி எல்லா சஹாபிகளும் இந்த உலகத்தை அல்லாஹ்வினுடைய அச்சத்தை கொண்டு இந்த உலகத்தை நிறைவு செய்தார்கள். அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வினுடைய அச்சம் ஒரு மனிதனுக்கு வருகின்ற பொழுது எல்லா விதமான தீமையான காரியங்களை விட்டும் எல்லா விதமான ஹராமான விஷயங்களை விட்டும் தன்னை அவன் பாதுகாத்துக் கொள்வான். அல்லாஹ்வினுடைய பயமின்றி இந்த உலகத்தில் நாம் இருப்பு இருப்பதால் தான் மனம் போன போக்கில் நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வினுடைய அச்சமில்லாமல் வணக்கப்படி வணங்கப்படுகின்ற அந்த வணக்கம் இருக்கிறதே, அது எப்படிப்பட்ட வணக்கம் தெரியுமா? நாம் ஒரு சுவற்றிலே ஒரு பந்தை எறிகின்ற பொழுது அந்த பந்தை எப்படி நாம் மிக வேகமாக எறிவோமோ, எந்த வேகத்திலே எரியப்படுமோ அதே போன்று அதே வேகத்திலே மீண்டும் திரும்பி வரும் அல்லவா? அதே போன்றுதான் அல்லாஹ்வினுடைய அச்சம் இல்லாமல் வணங்கப்படுகின்ற அந்த வணக்கம் இருக்கிறதே, மிகவும் நம்மிடத்திலே திரும்பி வரக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் நன்கு புரிய வேண்டும். அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலம் குர்ஆனிலே சொல்ல சொன்னார், நாயகமே நீங்கள் சொல்லுங்கள், வ அம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா. யார் இறைவனுக்கு முன் இருப்பதை அஞ்சி மனதிலே மனதிலே ஏற்படக்கூடிய அந்த தீய எண்ணங்களை விட்டும் அந்த தீய இச்சைகளை விட்டும் தன்னுடைய உள்ளத்தை யார் தீமையான காரியங்களை விட்டும் பாதுகாத்துக் கொண்டானோ ஃபைனல் ஜன்னத்தஹியல் மஅவா, அத்தகைய மனிதனுக்கு நிச்சயமாக சொர்க்கம்தான் அவனுக்கு ஒதுங்குமிடமாக இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலம் அல்லாஹ் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். குர்ஆனில் சுமார் ஐம்பத்தி நான்கு இடங்களில் இத்தகுல்லா, அல்லாஹ்வாய் என்னை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், இறைவனாகிய என்னை மட்டுமே நீங்கள் பயந்து இந்த உலகத்திலே வாழுங்கள் என்று அல்லாஹ் சுமார் ஐம்பத்தி நான்கு இடங்களிலே குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான் என்றால் அல்லாஹ்வினுடைய அச்சம் நமக்கு எவ்வளவு மிக முக்கியம் என்பதை நாம் நன்கு புரிய வேண்டும். அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வை நாம் அஞ்சி வாழ்ந்தால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களும் நம்மை பார்த்து பயப்படும். இமாம் ஷௌகானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், மன் ஹாஃபல்லாஹ் ஹாஃப லஹு குல்லு ஷை. அல்லாஹ்வுக்கு அஞ்சும் ஒருவரை பார்த்து இந்த உலகத்திலே எல்லா வஸ்துக்களும் அஞ்சும். ஆனால் இதற்கு மாற்றமாக வமல்லம் யஹிஃபில்லாஹ ஹவ்வஃபஹுல்லாஹு மின் குல்லி ஷை. அல்லாஹ்வுக்கு யார் பயப்படவில்லையோ, அல்லாஹ்வுக்கு யார் பயம் கொண்டு தன்னுடைய வாழ்வை அவர் நிறைவு செய்யவில்லையோ, அப்படிப்பட்ட அந்த மனிதனுக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களினுடைய பயத்தையும் அல்லாஹ் அவனுடைய உள்ளத்திலே போட்டு விடுவான் என்று இமாம் ஷவுகானி ரஹ்மஹுல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய ஃபவாயிதுல் மஜ்முஆ என்ற அந்த கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே ஒரு மனிதனின் மரியாதை, ஒரு மனிதனின் கண்ணியம், ஒரு மனிதனின் அந்தஸ்து என அனைத்தும் அல்லாஹ்வை சார்ந்திருக்கின்ற, அல்லாஹ்வை அச்சம் கொள்கின்ற அந்த விஷயத்தில் தான் இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே சங்கையானவர்கள் யார் என்பதை குறித்து அல்லாஹ் குர்ஆனில் சொன்னார், இன் அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். உங்களில் அல்லாஹ்விடத்திலே சங்கையானவர்கள் யார் தெரியுமா? யார் இறையச்சம் உடையவர்களாக இந்த உலகத்திலே வாழ்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே மிகவும் சங்கையானவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலம் அன்னவர்களின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறான். எனவே அல்லாஹ்வின் மீது பயம் கொண்டு வாழ்வதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வினுடைய பயம் கொண்டு வாழ நமக்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. அப்படிப்பட்ட அந்த வாழ்வை நாம் இன்பமாக கருதி இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது அல்லாஹ்வை அஞ்சுகின்ற அந்த நல்லோர்களோடு நம்மை அல்லாஹ் சேர்த்து வைப்பானாக என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி.